அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இதுவே என்னுடைய கடைசி வீடியோ. எல்லாரும் என்னை மன்னிக்கணும். இனிமேல் குரான் வசனங்கள் வீடியோ வராது. ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே என்னால் திருத்த முடியல, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க. நான் இதில் இந்த ஊருக்கெல்லாம் சொல்கிற சொல்லக்கூடிய ஒரு தகுதி எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆகவே இதுவே என்ன கடைசி வீடியோ, இனிமேல் வராது. மன்னிக்கவும், மக்கள் எல்லாரும் என்னை மன்னிச்சிடலாம். எங்கள் வீட்டு பெண்கள் எல்லாம் ஓகே தான், எல்லா விஷயத்திலும் ஓகே தான். என்ன ஆண்கள் ஓகே இல்லை. அதுவும் பதினேழு வயசுக்கு மேலே இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற ஆம்பளை பசங்க ஒன்றுமே சொல்ல முடியல. நான் நல்லது பண்ணுறேன், மசூதிக்கு போகிறேன், சாப்பாடு போடுறேன், சஹர் சஹர் சாப்பாட்டுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த கிடைக்கிற கேப்பில் வீலிங் எடுக்கிறாங்க, ரேஸ் போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணி ரெண்டு பேர் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன நம்ம வந்து நல்லா இருந்தால் தான் அடுத்தவங்கள நம்ம சொல்லணும். அல்லாவுக்கு கோடான கோடி நன்றிகள் தான். உயிருக்கும் உறுப்புகளுக்கும் எந்த சேதாரமும் இல்லை. உடம்பு ஃபுல்லாக சிராய்ப்பு தான். ஏன் அது குணமாகறதுக்கே ரெண்டு மாதம் ஆகும், எல்லா நோம்பும் போயிடும். இந்த மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து ரசூலை வந்து ஒரு நாள் சொற்பொழிவு பண்ணிகிட்ருக்கும்போது ஒரு பெண் பத்து வயது குழந்தையோடு வந்து அங்கே நின்றுட்டுருக்கா. ரொம்ப நேரமாக நின்றுருக்கா. அவங்க சொற்பொழிவெல்லாம் முடிகிற வரைக்கும் கூட நின்றுட்டே தான் இருக்காங்க. அப்போ எல்லாரும் இவர் என்ன சொல்கிறாரு, அந்த அம்மாவை கூப்பிட்டு என்ன ஏன் இப்படி நிற்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை நான் உங்ககிட்ட தான் பேசணும்னு வந்தேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. சரி பேசுங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இவன் என்னோடய பையன் பத்து வயசு ஆறுது, இப்படி செய் இனிப்பு சாப்பிட்றான், அப்படி இனிப்பு சாப்பிட்றான், வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேன்றான், இனிப்பு இனிப்பு இனிப்பே தான் சாப்பிட்றான், எங்கே வச்சாலும் எடுத்து சாப்பிட்றான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் தான் இவனுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. நபிமார்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவருக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. ஆனால் என்ன சொல்கிறாரு, ஒரு ரெண்டு நாள் கழித்து வாங்க, நான் அவனுக்கு வந்து எடுத்து சொல்லி அவனை புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. அப்போ கூட இருந்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்குறாங்க, ஏன் அந்த பிள்ளைய கூப்பிட்டு ஒரு நாலு வார்த்தை சொல்ல வேண்டியது தானே, ஏன் இப்படி நீங்கள் ரெண்டு நாள் டைம் கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கே கேட்குறாங்க. அப்போ நபி அவர்கள் சொல்கிறாரு, அந்த பையன் சின்ன பையன், நான் இவ்வளோ பெரிய ஆள், நானே கட்டுப்பாடு இல்லாமல் இனிப்பு சாப்பிட்றேன், இப்போ நான் எனக்கு யார் வந்து புத்தி சொல்கிறது? நான் இந்த மாதிரி ஒரு குறைய வச்சுட்டு அந்த குழந்தைக்கு நான் என்ன சொல்லுவேன்? நான் சரியாக இருந்தால் தானே அந்த பிள்ளைக்கு நான் புத்தி சொல்ல முடியும். ஆனால் தான் நான் ரெண்டு நாள் நான் இனிப்பே சாப்பிடாம கட்டுப்பாடாக இருந்துட்டு தான் அந்த பிள்ளைக்கு நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இவ்வளோ பெரிய மனுஷன், இவ்வளோ ஒரு புனிதமான மனுஷன், தான் சரியாக இருந்து அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்லணும்னு நினைக்கிறப்ப இப்போ நாங்கள்லாம் என்ன மாத்திரம்? ஆகவே மன்னிக்கணும் மக்களை, மறுபடியும் மன்னிக்கணும். இனிமேல் குரான் வசனங்கள் வீடியோ வராது. இதுவே என் கடைசி வீடியோ. இன்ஷா அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். இத்தோட இதை முடிச்சுக்கிறேன்.